ஞானானந்தமயம் தேவம் நிர்மலா ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்தலையனால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மட்டுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு நோ சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் அதனால தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பற்றி சொல்லோமே ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயன அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது அதனால் சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தேன்னா குரு பற்றி பார்த்திடலாம் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான கா அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடு அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் குருவை பொறுத்தவர்களும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்த எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்குது ஆனால் குருவுக்கு பார்த்தாலேனா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தலையானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நிலபட நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சப்தமத்தை குரு பார்க்குறார் அப்படின்னும்பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தடையானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அது தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தோன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால் அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலே லக்னத்திலேயோ ராசியிலையோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு ஆனால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் இப்போ அதிகசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில் அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தலையானால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த நாலாம் இடத்துலேருந்து அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கு வந்து ம ரெகுலராக போகிறா மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிச்சாரம் வர பதினெட்டு பதினொன்னுலேருந்து பார்த்தேழையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்கரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்கிறதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்ரீகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலையுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ தென்முக கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிட்டு வாங்கோம் ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது நெய் விட்டு ஏற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றொரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனால் குரு காயத்ரி மதம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணி ஹஸ்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தருன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்தரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த குருவின் அதிசாரம் மற்றும் வக்கரநிலை அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பார்த்தாலேனால் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி அஞ்சு வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு ஒருவர் வக்கரநிலையில் இருக்கார் அதிச்சாரம் ஆறார் அதுக்கப்புறம் நிலையில் வரார் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சில சில தொல்லைகள் வரும் தேவையில்லாத செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது சிம்ம ராசிக்காரர்கள் அதுவும் வந்து அரசு அரசியல் அரசியல் இயந்திரங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது இருப்பினும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த அதாவது எட்டாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சுகங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பன்னெண்டாம் இடத்துல குரு குருவின் குரு இருக்கிறதுனாலேயே நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பும் அயனசயன போகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இருப்பினும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தே தீரும் அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு அதனால் அரசாங்கம் சம்பந்தமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதற்கு பிறகு பார்த்துக்கலாம் புதிய முயற்சிகள் அதை தவிர வந்து அதாவது போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமூகமாகவே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோகண ரோண சத்ரு சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது ருண ரோகணம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இதனால் இருக்கு இதன் மூலயமாக என்ன அப்படின்னா உடல் வலி உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் சற்று குணப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருப்பினும் உங்களுடைய ராசியை சனி பார்க்குறாரு வக்கரநிலையிலிருந்து சனி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உடல் நிலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என சனி பகவான் வக்கரகதியிலிருந்து எவ்வளோ நாளாக குருவின் பார்வையில் இருந்தார் அவர் வந்து நேரடியாகவே பார்க்கறதுனால பிரச்சனைகள் இருக்கும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று வந்து ஏற்றமான காலமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதோடு பார்த்தா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாகியங்கள் உண்டு இருப்பினும் பழைய வீடுகள் விற்கணும்னு பார்த்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக விற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பியும் பதினொன்றாம் இடத்துக்கு வக்கரகேவியே வந்து குரு போகிறார் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கே போகிறார் பன்னெண்டாம் இடத்துல வக்கர ப பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுல பதினொன்றாம் இடத்துல வக்கரகுரு அதாவது போ மிதுன ராசிக்கே திருப்பியும் போகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பதினொன்றாம் இடம் இவ்வளோ நாளாக அவங்களுக்கு லாபத்தை கொடுத்துட்டு இருந்தாலும் வக்கரகதி அடைஞ்சதுனால தொழிலில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மூத்த சகோதர சகோதரிகள் ஒன்று கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரணும் உண்டான காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியம் பெருமையாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பும் அதை தவிர பார்த்தாலே ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெற்று போகிறது உங்களுக்கு திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும்னா சப்தமத்தை வந்து குரு பார்க்குறார் இதன் மூலியமாக சனி பகவான் அந்த காலகட்டத்தில் வக்கர நிலையிலிருந்து மாறிடுறது வக்கரம் முடிஞ்சு போயிடுறது அவருக்கு அதனால் வந்து வக்கரம் பெற்ற குரு சனியை பார்க்கறார் அதனால் பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சற்று சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் சனி ஏழாம் இடத்தில் இருக்கிற வரலம் உங்களுக்கு எதிர்பாலின தரும் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும் இருந்தாலும் அவருடைய தாக்கம் சற்று கட்டுப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த காலகட்டத்தில் பார்த்தல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாலனத்தவரோட சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமாக முடியும் அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய வீழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து சற்று பின்னடைவு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை அப்படின்ற இடத்துக்கு அதாவது இந்த தென்குடை திட்டைன்றது வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு பாஞ்சு பாஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது அங்கே போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்கும் அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் இங்கே உங்களால் முடிஞ்ச தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது மஞ்சள் தானம் கொடுங்கோ அது தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுங்கோ நெய் தானம் கொடுங்கோ அது தவிர வந்து உங்களால் முடிஞ்சது தேங்காய் தானம் கொடுங்கோ வாழைப்பழம் தானம் கொடுங்கோ அது தவிர கோவிலில் வந்து அந்த சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடச்சுட்டே வாங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நல்ல வகையான விமோசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும் அது தவிர இந்த சிம்மராசிக்கார எப்பொழுதுமே டாம்பீகமாகவும் தான் என்ற அகங்காரத்துடன் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவதன் மூலியமாக இந்த குரு அதிசார வக்கர பயிற்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்றேன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்